முன்னாடியெல்லாம் ஃபெயிலாக போகிறவங்க வந்து இப்போ அது இல்லைன்னு நினைக்கிறேன். இப்போ ஃபெயில் ஆக்குறதே கிடையாது. எங்கள் காலத்துலலாம் இருந்தது. ஆறாம் கிளாஸில் ஃபெயில் ஆனவன் பூரா அழுவாங்க. அந்த ரிசல்ட் வந்த அன்றைக்கி ஓன்னு அழுவான். ஏன்டா அழுகிற, ஒரு வருஷம் வேஸ்ட்டாக போகுதுன்னா. இல்லைடா, அதே ஆள் அதையே சொல்லுவான்டா. வேஸ்ட்டாக போனால் பரவாயில்லடா, அந்த ஆள் சொன்னதையே சொல்லுவான்டா, திரும்ப இந்த கிளாஸ்லேயே நான் இருக்கேன்டா, இதுதான்டா கஷ்டம். ஓ, எவ்வளோ சேலஞ்சிங்கானது இல்லை இது ஆசிரியர் பணி இல்லை. அதை புதுசாக்கி சொல்லணும்ல. முந்தா நாள் மாவை ஊற்றும் போது சட்னியை மாத்துறீங்கல்ல. முந்தா நாள் மாவு, நேற்று ஒரு சட்னி, இன்னைக்கு ஒரு சட்னி, மாவு அதுதான், சட்னி தான் மாறும். அப்படியாவது செய்யணும் இல்லையா? இவ்வளவு நெருக்கடியான ஒரு ஒரு சவாலான பணியை பற்றிய ஒரு விவாதம். கொஞ்ச நேரம் ஜாலியாக இருக்கிறதுக்கு தான் மனம் விட்டு சிரிக்கணும், அவ்வளோதான். சந்தோஷமாக இருந்து பழகணும். நாம் கூடி சிரிப்பது என்பது ரொம்ப குறைவான நேரம் இல்லை. We never laugh at anything or even smile at people. அதான் உண்மை. சிரிக்க மறந்த சமூகமாக இன்னைக்கு ஓடிக்கொண்டு இருக்கிறது. சிரிக்கிறதுக்கு என்ன இருக்குது? எதை கண்டாலும் பயமாக இருக்குது. வரக்கூடிய வெப்பத்தை நினச்சா ரொம்ப பயமாக இருக்குது. இந்த வருஷம் புள்ளி ஐந்துலேருந்து ஒரு டிகிரி கூடுதலாகுமா ஆவரேஜ் கிளைமேட் டெம்பரேச்சர். புள்ளி ஐந்து வந்தாலே அனல் காற்று அடிக்கும்னு வானிலை ஆராய்ச்சி சொல்லுது. மழையை பற்றி சொல்கிறதெல்லாம் நடக்க மாட்டேங்குது, வெயிலை பற்றி சொல்கிறது அப்படியே நடக்குது. அதனால் மழை பெய்யும் போது அதை சேர்த்து வைக்கக்கூடிய திராணி இல்லாத சமூகமாக நாம் இருக்கிறோம். குளங்களை எல்லாம் மூடிவிட்டோம், ஆறுகளை எல்லாம் அள்ளி விட்டோம். ரொம்ப அருமையானது. அதை தேர்வு செய்து அதில் ஈடுபட்டு இவ்வளவு ஆர்வமாக இருக்கிற உங்களை பார்க்க எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறது. எங்கள் அப்பாவும் அம்மாவும் எலிமெண்ட்ரி ஸ்கூல் டீச்சர்ஸ். நான் வளர்ந்ததே எலிமெண்ட்ரி ஸ்கூல் வளாகத்தில் தான். நான் நாலு வயசில் ஒன்றாம் கிளாஸ் படித்து முடிச்சிட்டேன். ஏன்னா எங்கள் அம்மா தான் ஒன்றாம் கிளாஸ் டீச்சர். அதனால் அவங்க கூடயே உட்காந்துருந்தேன். அவங்கள இப்படி பார்த்து பார்த்து ஆனா அவனால எழுதினேன். நாலு வயசில் என்னோடய டேட் ஆஃப் பர்த்லேயே பிரச்சனை. அதனால் ஒன்றாம் கிளாஸில் தாண்டி ரெண்டாம் கிளாஸ் அஞ்சு வயசில் போயிட்டேன். ஏஇஓ வந்து சொன்னார், இவனை எப்படி போட்டீங்க, சின்ன பையலாக இருக்கான், உங்கள் பள்ளிக்கூடம்னா என்ன வேணாலும் செய்வீங்களா? எங்கள் பள்ளிக்கூடம்னா என்ன, எங்கள் அம்மா வேலை பார்த்த பள்ளிக்கூடம். ரெண்டாம் கிளாஸ் எங்கள் மாமா, எங்கள் அம்மாவோட சொந்த தம்பி, சொந்த தம்பி, எங்கள் அம்மாவுக்கு கடைசி தம்பி, அவர் தான் எனக்கு ரெண்டாம் கிளாஸ் வாத்தியார். மூணாவது கே பொன்னையான்னு ஒரு ஆசிரியர் இருந்தார், அவ்வளோ அருமையான ஆசிரியர். நாலு அஞ்சுக்கு எங்கள் அப்பா வாத்தியார். ஒரு குடும்பத்துக்குள்ளேயே படித்தார் நான். அதனால் நான் ஒன்றாம் கிளாஸ்லேருந்து ரெண்டாம் கிளாஸ் போனேன்னா ஒன்றாம் கிளாஸ் டீச்சர் ஆகிடுவேன். அம்மா நம்ம ஸ்கூல் தானே இது. மூணாம் கிளாஸ் போயிட்டேன்னா ரெண்டாம் கிளாஸுக்கு நான் தான் வாத்தியார். ஏன்னா நம்ம பள்ளிக்கூடத்தில் நம்ம வச்சது தானே சட்டம். என்னை பள்ளிக்கூடத்தில் யாருமே பேர் சொல்லி கூட மாட்டாங்க. என்னப்பா என்னப்பான்னு வாங்க. நான் முத முதல்ல ஆறாம் கிளாஸு மதுரையில் படிக்க போயில எல்லாரும் டேய் ராஜா நாங்கள், எனக்கு பயங்கர கோபமாக வந்தது. என்னையெல்லாம் பேர் சொல்லி கூப்பிட்றாங்க, எப்படி என்னைய பேர் சொல்லலாம், மகாராஜா இவர்.
அந்த காலங்கள் ரொம்ப மகிழ்ச்சியானது. சின்ன குழந்தைகளாக சுற்றி திரிஞ்சு ஒரு பள்ளிக்கூடத்தில் சேர்ந்து அப்பா அம்மாட்ட படித்ததெல்லாம் ரொம்ப மகிழ்ச்சியானது. இதில் எது பெரிதும் சவாலாக இருப்பது அப்படி தானே போட்டிருக்கு தலைப்பு. பின்னாடி என்னால் திரும்ப முடியலை, தலைக்கு மேலே இங்கே வர போட்டாங்க. பெரிதும் சவாலாக இருப்பது ஆரம்ப பள்ளின்னு போட்டிருக்காங்க. ஆரம்ப நிலை அப்படின்னு வச்சுக்கலாம். ஆரம்ப பள்ளினா ஆரம்ப நிலை ஆசிரிய பணியா, மேல்நிலை ஆசிரிய பணியா? லோயர் லெவலில் இருக்கிற டீச்சிங் டீச்சர் பணி சிரமமானதா? எதுவுமே தெரியாமல் உட்காந்து ஏன்னு அழுகுதுல, வந்தோடனே இப்படி டீச்சரை பார்த்தோன்னே ஓன்னு அழுவான். அவன் ஆரம்பித்தோன்னே அவ்வளோ பேர் அழுவாங்க. அது வந்து நீராரும் கடல் ஒருத்த பாடின மாதிரியே ஒரு ஆள் பாடினா எல்லாம் பாடும். அப்படி ஒரு கடவுள் வணக்கத்தை காலையிலேயே ஆரம்பிச்சிருவாங்க. அவங்கள வச்சுக்கிட்டு பாடம் நடத்துறது கஷ்டமா, இல்லை எல்லாத்தையும் இப்படி உட்காந்து ஒரு சிரித்த முகமாகவே ஒரு சிந்தனை சிற்பியாக உட்காந்துருக்கானே பயலுக, அவன் எதுக்கு சிரிக்கிறான்றது அவனுக்கு கூட தெரியாது. ஆனால் சுற்றி இருக்கிறவ எல்லாரும் ஆயிரம் அர்த்தம் வச்சுருப்பான். அதே மாப்பிள்ளை சிரிக்கிறான் பார்த்தியா அப்படின்னா அதுக்கு ஒரு அர்த்தம் வச்சுருப்பான். அவனுக்கே அந்த ஒரிஜினல் அர்த்தம் தெரியாது. இந்த பயலுக்கு பாடம் சொல்லி கொடுக்கறது கஷ்டமா? அஞ்சு வயசுக்கு கீழே இருக்கிற ப்ரிகேஜிலேருந்து வச்சுக்கோங்க, ஒன்றாம் கிளாஸ்லேருந்து வச்சுக்கோங்க. அம்மா அப்பா கொண்டாந்து அது பாட்டுக்கு இறக்கி விட்டுட்டு இனிமேல் ஓம் பாடு அது பாடு, என்னமோ எங்கள் கடமையை செஞ்சிட்டோம், கஷ்டப்பட்டு இடம் வாங்கிட்டோம், ஃபீஸ் கட்டுனா முடிஞ்சது கதை. நீங்கள் இனிமேல் எல்லாத்தையும் பார்த்துக்கணும், எல்லாத்தையும் பார்த்துக்கணும். அவன் மட்டும் அழப்படாது. ஏய் அழாமல் எப்படிம்மா பார்த்துக்கிற, உன் வீட்டில் அழாமல் இருப்பானா? அதெல்லாம் இங்கே அழப்படாது. இங்கே அழவே விடாது. அழுதா நாங்கள் கம்ப்ளைண்ட் பண்ணுவோம். அதுவும் அந்த பர்டிகுலர் மிஸ் என்னவோ என் பொண்ணு மேலே ரொம்ப பிரச்சனை பண்ணுறான். அதை சொல்லும்போது அவங்க முகத்தில் ஒரு கோபம் தொனிக்கும் பாருங்க, ரொம்ப பிரச்சனை பண்ணுறான். நான் வாருன்னு பார்க்குறேன், நான் அதுக்கா பிள்ளை பெற்றிருக்கேன். ஏ இருமா இரு, கொஞ்சம் பொறுமையாரு. அவன் அந்நேரம் சிரிச்சுக்கிட்டு இருப்பான். அந்த பையன் அது வரைக்கும் போட்டு கொடுத்தாலும் ஜாலியாக உட்காந்துருப்பான். என் பணி நிறைவடைந்ததுன்னு அவன் உட்காந்துருப்பான். இதை சரி பண்ணுறது கஷ்டமா இல்லை இங்கே ஒருத்தன் எல்லாம் செஞ்சிட்டு கூப்பிட்டு விசாரிக்கும் போது என்னடா என்ன சொல்கிறேன்? இல்லை சார் ஒன்றும் இல்லை சார். நீ செஞ்சையா? இப்படியே பார்ப்பான். சொல்லுடா, ஆமாவா இல்லையா? இப்படியே பா. அவங்க அம்மா உடனே சொல்கிறா, அவங்க கேட்குறாருல. நான் அப்படின்னா என்ன அர்த்தம்? வீட்டில் வந்து வச்சுக்கிறேன் என்னைய, இங்கே பாரு இரு, அங்கே வந்து உன்னை பேசிக்கிறேன், இங்கே வந்து இவர் முன்னாடி திட்டுறியா? அதுக்கு அவ்வளோத்துக்கு சேர்த்து அந்த அம்மாவும் அப்பாவும் தான் கெஞ்சுவாங்க, ஐயா அவன் அப்படி ஆள் இல்லை, அப்படி ஆள் இருந்தா கொண்டாந்து விட்டுருக்காங்க. இல்லை சார் அவன் அப்படி இல்லை சார், வீட்டில் அப்படி நல்லா இருப்பான். அது சரிங்க, வீட்டில் இருக்கிறது பிரச்சனை இல்லை, இங்கே என்ன பண்ணா? இல்லை சார் அப்படி இல்லவே இல்லை சார், எனக்காக இந்த ஒரு தடவை. இந்த பிள்ளைகளை ஹேண்டில் பண்ணுறது சிரமமா? இவங்களை சும்மா உட்கார வச்சு வெளியே அனுப்புறது இல்லை விஷயம். சத்தம் இல்லாமல் பார்த்துக்கிறோம், அப்படியே வந்த மாதிரி வீட்டுக்கு போட்டோம். ஆனால் அவனை படிக்க வேண்டாம், க அல்ஜிப்ரா படிக்க வேண்டாம், மேலே எந்த பாடமோ இது என்ன கெமிஸ்ட்ரி கெமிஸ்ட்ரி ஃபிசிக்ஸு பயாலஜி எதுவும் படிக்க வேண்டாம், வந்த மாதிரி அனுப்பிடுறோம். ஆனால் நாங்கள் பத்திரமா பார்த்துக்கிறோம்னா நமக்கு பிரச்சனையே கிடையாது. உட்காருங்கடா, விளையாடுங்கடா, மத்தியானம் சாப்பிடுங்கடா, போங்கடான்றலாம். மார்க் வேற வாங்கணும், அது டிஸ்ட்ரிக்ட் லெவலில் வாங்கணும், ஸ்டேட் லெவலில் வாங்கணும், இத்தனையும் வாங்கணும். ஏன்னா நம்ம சுற்றி இருக்கிற எல்லா பள்ளிக்கூடமும் நமக்கு சந்தோஷமான ஆதரவு தருகிறது. அப்படியா? அவன் கொடுக்குற டார்ச்சர் அதுக்கும் மேலே இல்லை. ஒரு ஒரு வளர்ச்சியை கண்டு சந்தோஷப்படாத சமூகமாக நாம் இருக்கிறோம்ல. ஒரு கட்சிக்குள்ளேயே வளர்ச்சியை பிடிக்காது. ஒரே கட்சியில் இருக்கிறீங்கன்னு வைங்க, உங்களுக்கு எதிரி வேறு கட்சியில் கிடையாது, உங்கள் கட்சியில் தான் இருக்கான். நான் சொல்கிறது வேடிக்கைக்கு இல்லை, உண்மை. உங்கள் கட்சியில் தான் உங்களுக்கு எதிரி இருக்கான். முன்னாடியெல்லாம் எதிர்கட்சின்னு கிடையாது, உள்ளே இருக்கிறவன் தான். வட்ட செயலாளர்னு இப்படி துண்டை போட்டுட்டு போகிற போக்கில் உருவிட்டு போயிடுவான். அப்படி ஆள் தான் இருக்கான் கட்சிக்குள்ளே. அப்போ ஒரு துறையில் இருப்பவர்களே ஒருவரின் வளர்ச்சியை பொறுக்காமல் பிடிக்காமல் எல்லா மறைமுக வேலைகளையும் செய்கிற ஒரு சமூகத்தில் நாம் பள்ளியினுடைய நேர் உயரம், உயர்வு, பள்ளியினுடைய பெருமை, சமூக அந்தஸ்து, கல்வியினுடைய முன்னேற்றம் இத்தனையும் வச்சுக்கிட்டு பிள்ளைகளை அணுகணும். எவ்வளோ சிரமம் ஐயா, பெரிய வேலையில் இது. அதையெல்லாம் தொடர்ந்து செய்து இந்த பள்ளியை இவ்வளவு காலம் உயர்த்தி பிடிக்கிற உங்க எல்லாருக்கும் வாழ்த்துக்களும் பாராட்டுகளும். அது சாதாரண பணி இல்லை. ஏதோ ஒரு நேரம் உங்களுக்கு ஒரு பொன்னாடை பொருத்திட்டு அனுப்புகிற விஷயம் இல்லை. ஒவ்வொரு முறையும் நினைத்து பார்க்க வேண்டியது இல்லை. நம்ம நினைத்து பார்த்து தான் இதை சொல்ல முடியும். ஆசிரிய பணி என்பது ரொம்ப அருமையானது. அதை தேர்வு செய்து அதில் ஈடுபட்டு இவ்வளவு ஆர்வமாக இருக்கிற உங்களை பார்க்க எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறது. எங்கள் அப்பாவும் அம்மாவும் எலிமெண்ட்ரி ஸ்கூல் டீச்சர்ஸ். நான் வளர்ந்ததே எலிமெண்ட்ரி ஸ்கூல் வளாகத்தில் தான்.
நான் நாலு வயசில் ஒன்றாம் கிளாஸ் படித்து முடிச்சிட்டேன். ஏன்னா எங்கள் அம்மா தான் ஒன்றாம் கிளாஸ் டீச்சர். அதனால் அவங்க கூடயே உட்காந்துருந்தேன். அவங்கள இப்படி பார்த்து பார்த்து ஆனா அவனால எழுதினேன். நாலு வயசில் என்னோடய டேட் ஆஃப் பர்த்லேயே பிரச்சனை. அதனால் ஒன்றாம் கிளாஸில் தாண்டி ரெண்டாம் கிளாஸ் அஞ்சு வயசில் போயிட்டேன். ஏஇஓ வந்து சொன்னார், இவனை எப்படி போட்டீங்க, சின்ன பையலாக இருக்கான், உங்கள் பள்ளிக்கூடம்னா என்ன வேணாலும் செய்வீங்களா? எங்கள் பள்ளிக்கூடம்னா என்ன, எங்கள் அம்மா வேலை பார்த்த பள்ளிக்கூடம். ரெண்டாம் கிளாஸ் எங்கள் மாமா, எங்கள் அம்மாவோட சொந்த தம்பி, சொந்த தம்பி, எங்கள் அம்மாவுக்கு கடைசி தம்பி, அவர் தான் எனக்கு ரெண்டாம் கிளாஸ் வாத்தியார். மூணாவது கே பொன்னையான்னு ஒரு ஆசிரியர் இருந்தார், அவ்வளோ அருமையான ஆசிரியர். நாலு அஞ்சுக்கு எங்கள் அப்பா வாத்தியார். ஒரு குடும்பத்துக்குள்ளேயே படித்தார் நான். அதனால் நான் ஒன்றாம் கிளாஸ்லேருந்து ரெண்டாம் கிளாஸ் போனேன்னா ஒன்றாம் கிளாஸ் டீச்சர் ஆகிடுவேன். அம்மா நம்ம ஸ்கூல் தானே இது. மூணாம் கிளாஸ் போயிட்டேன்னா ரெண்டாம் கிளாஸுக்கு நான் தான் வாத்தியார். ஏன்னா நம்ம பள்ளிக்கூடத்தில் நம்ம வச்சது தானே சட்டம். என்னை பள்ளிக்கூடத்தில் யாருமே பேர் சொல்லி கூப்பிட மாட்டாங்க. என்னப்பா என்னப்பான்னு வாங்க. நான் முத முதல்ல ஆறாம் கிளாஸு மதுரையில் படிக்க போயில எல்லாரும் டேய் ராஜா நாங்கள், எனக்கு பயங்கர கோபமாக வந்தது, என்னையெல்லாம் பேர் சொல்லி கூப்பிட்றாங்க, எப்படி என்னைய பேர் சொல்லலாம், மகாராஜா இவர். அந்த காலங்கள் ரொம்ப மகிழ்ச்சியானது. சின்ன குழந்தைகளாக சுற்றி திரிஞ்சு ஒரு பள்ளிக்கூடத்தில் சேர்ந்து அப்பா அம்மாட்ட படித்ததெல்லாம் ரொம்ப மகிழ்ச்சியானது. அந்த மாதிரி ஒரு சூழல் இருந்ததுனால எனக்கு ஆசிரியர்கள்னால் ஒரு ரொம்ப தனி ஆர்வம் உண்டு. எங்கள் குடும்பம் பூரா வாத்தியார்கள் தான். நமக்கு மட்டும் அந்த வாய்ப்பு கிடைக்கல. அது என்னமோ எங்கள் அப்பா வேணான்ட்டார், நீ வாத்தியாரா போகாதடா, போயிரு எங்கேயாவது அப்படின்னார். நம்மளை கலெக்டர் ஆக்கணும்னு அவர் ஆசைப்பட்டார். இந்த பிறவியில் அதுக்கு வாய்ப்பு கிடைக்கல. அது ஒரு பக்கம் நல்லதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா ஐம்பது பேருக்கும் கதவு திறந்து விடுறதை விட அவர் வந்தால் ஒரு வணக்கம், இவர் வந்தால் ஒரு வணக்கம். இப்போதைக்கு நாங்கள் அதெல்லாம் கண்டுக்கிறதே இல்லை. போயா நீ யாராவது இருந்துட்டு போ, நமக்கு தமிழ் இருக்குது, மக்கள் இருக்காங்க, அவங்கள பார்க்குற ஒரு பெரிய வாய்ப்பு இருக்குல்ல. அதனால் இது வந்து கடவுள் கொடுத்த பணி, பேராசிரியர் சாலமன் பாப்பையா கொடுத்த அருட்கொடை, அப்படி தான் நான் நினைப்பேன். அவருடைய ஆசீர்வாதம் உங்கள் கர தலைவருக்கு ரொம்ப உண்டு. அவருக்கு இவர் இன்னொரு பிள்ளை. அது மாதிரி ஒரு சிலர் தான் அமைவாங்க. ஆசிரியருக்கு மாணவனாக இருக்கிறது அபூர்வம், பிள்ளையாக இருப்பது அதை விட அதிசயம் இல்லை. ஒரு சிலர் தான் அப்படி இடம் பிடிக்க முடியும், எல்லாருக்கும் அந்த வாய்ப்பு கிடைக்காது. எனக்குமே என்னோட ஆசிரியர்கள்லாம் ரொம்ப பிரியமாக இருந்திருக்காங்க, ரொம்ப பிரியமாக இருப்பாங்க. பள்ளியில் ஒரு சிலர், கல்லூரிக்கு வந்த பிறகு நிறைய பேர். அதனால் ஆசிரியர்களை பார்க்கும்போது எனக்கு பிரமிப்பாக இருக்கும். அதே பாடத்தை எப்படி இத்தனை வருஷம் சொல்கிறது?
இல்லை, அவ்வப்போது பாடத்திட்டத்தை மாற்றினாலும் பாடம் ஒன்று தானே. நாங்கள் ஒரே செய்தியை திரும்ப திரும்ப பேச முடியலை, இல்லை கொஞ்சம் மாத்திரம் இல்லை. நீங்கள் அதே வகுப்பு அதே ம இப்போ ஆறாம் கிளாஸில் பாடம்னா அதே தான் இருக்கும். திரும்ப அடுத்த செட்டு வரும்போது அதே பாடம் தான். முன்னாடியெல்லாம் ஃபெயிலாக போகிறவங்க வந்து இப்போ அது இல்லைன்னு நினைக்கிறேன். இப்போ ஃபெயில் ஆக்குறதே கிடையாது. எங்கள் காலத்துலலாம் இருந்தது. ஆறாம் கிளாஸில் ஃபெயில் ஆனவன் பூரா அழுவாங்க. அந்த ரிசல்ட் வந்த அன்னைக்கு ஓன்னு அழுவான். ஏன்டா அழுகிற, ஒரு வருஷம் வேஸ்ட்டாக போகுதுன்னா. இல்லைடா, அதே ஆள் அதையே சொல்லுவான்டா, வேஸ்ட்டாக போனால் பரவாயில்லடா, அந்த ஆள் சொன்னதையே சொல்லுவான்டா, திரும்ப இந்த கிளாஸ்லேயே நான் இருக்கேன்டா, இதுதான்டா கஷ்டம். ஓ, எவ்வளோ சேலஞ்சிங்கானது இல்லை இது ஆசிரியர் பணி இல்லை. அதை புதுசாக்கி சொல்லணும்ல. முந்தா நாள் மாவை ஊற்றும் போது சட்னியை மாத்துறீங்கல்ல. முந்தா நாள் மாவு நேற்று ஒரு சட்னி, இன்னைக்கு ஒரு சட்னி, மாவு அதுதான், சட்னி தான் மாறும். அப்படியாவது செய்யணும் இல்லையா? இவ்வளவு நெருக்கடியான ஒரு ஒரு சவாலான பணியை பற்றிய ஒரு விவாதம். கொஞ்ச நேரம் ஜாலியாக இருக்கிறதுக்கு தான் மனம் விட்டு சிரிக்கணும், அவ்வளோதான். சந்தோஷமாக இருந்து பழகணும். நாம் கூடி சிரிப்பது என்பது ரொம்ப குறைவான நேரம் இல்லை. We never laugh at anything or even smile at people. அதான் உண்மை. சிரிக்க மறந்த சமூகமாக இன்னைக்கு ஓடிக்கொண்டு இருக்கிறது. சிரிக்கிறதுக்கு என்ன இருக்குது? எதை கண்டாலும் பயமாக இருக்குது. வரக்கூடிய வெப்பத்தை நினச்சா ரொம்ப பயமாக இருக்குது. இந்த வருஷம் புள்ளி ஐந்துலேருந்து ஒரு டிகிரி கூடுதலாகுமா ஆவரேஜ் கிளைமேட் டெம்பரேச்சர். புள்ளி ஐந்து வந்தாலே அனல் காற்று அடிக்கும்னு வானிலை ஆராய்ச்சி சொல்லுது. மழையை பற்றி சொல்கிறதெல்லாம் நடக்க மாட்டேங்குது, வெயிலை பற்றி சொல்கிறது அப்படியே நடக்குது. அதனால் மழை பெய்யும் போது அதை சேர்த்து வைக்கக்கூடிய திராணி இல்லாத சமூகமாக நாம் இருக்கிறோம். குளங்களை எல்லாம் மூடிவிட்டோம், ஆறுகளை எல்லாம் அள்ளி விட்டோம். என்ன இருக்கு? இந்த பயமான ஒரு சூழல்ல எதை பார்த்து சிரிக்கிறது? ஏதோ கொஞ்ச நேரம் நம்மை பற்றி யோசித்து மனம் விட்டு சிரிக்க ஒரு அருமையான வாய்ப்பு. இது நானே தான் அவர்கிட்ட கேட்டேன். அது இந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சி திடீர் ஏற்பாடு. எனக்கு இங்கே ஒரு வேலை இருந்தது, இங்கே வரணும். சரி, உங்கள் ஆசிரியர்கள்ட்ட கொஞ்ச நேரம் சிரித்து பேசுவோமே அப்படின்னு தான். இதில் மனம் உவந்து பேச்சாளர்களாக எனக்கு ஒரு வழக்கம் உண்டு. நான் ஒரு ஊருக்கு போனேன்னா யாருக்கும் சொல்ல மாட்டேன். எங்கள் சொந்தக்காரங்க இருந்தாலும் சொல்ல மாட்டேன். எங்கள் வங்கியில் ஆளுங்க இருந்தால் சொல்லவே மாட்டேன். நிறைய பேருக்கு அந்த அப்படி சொல்லுவாங்க, நான் வந்து சொல்லவே மாட்டேன். இது நம்ம இடம் இல்லையா, அதனால் நம்ம ஃபேமிலி இது. அதனால் உங்களோட பேசுகிறதுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். காலை நேரம் ஃப்ரீயாக தான் உட்காந்துருக்கணும். ஹோட்டலில் தூங்குறத விட இங்கே உங்களோட ஜாலியாக பேசிகிட்டு இருக்கலாமேனு தான். அதனால் இது அது என்னோட விருப்பத்தில் உருவான நிகழ்ச்சி இது. அது அவர் யோசிக்கலை, நான் தான் யோசித்தேன். ஒரே காரணம் உங்களையெல்லாம் பார்க்கணுன்றதுக்கு தான்.
இதில் பேசுகிற ஆறு பேருக்கும் என்னோட வாழ்த்துக்கள். முதல்ல இவ்வளவு பேர், இதில் ஆறு பேர் விரும்பி வர்றாங்கன்றது ஒரு நல்ல விஷயம் இல்லை. பேசுறது பேச தெரிந்தால் தானே ஆசிரியராக இருக்க முடியும். அதை ஏற்கனவே கரஸ்பாண்டன்ட் சொன்னார். பேச தெரியாதவங்களுக்கு வாத்தியாராக இருக்க பெரும்பாலும் அது கஷ்டம். அது அது அதுக்கு மேலே அதை சொல்ல விரும்பலை, கஷ்டம். முதல்ல பேச தெரியணும், அதுதான் அடிப்படை தகுதி. அதுக்கு நிறைய ஆசிரியர்களுக்கான குணங்கள் இலக்கணங்கள்லாம் இருக்குது, பழைய நூல்களில் சொல்லியிருக்கு. அதெல்லாம் இப்போ சொல்லி உங்களுக்கு போர் அடிக்க விரும்பலை. ஆசிரியர் என்பவர் ஒரு தீர்க்கமான அறிவும் சிந்தனையும் தெளிவான பேச்சாற்றலும் இருக்க வேண்டியவர். அந்த வகையில் இங்கே ஆரம்ப கல்வி ஆசிரியர் பணின்னு சொல்கிறதுக்கு திருமதி புஷ்பமாலினி, திருமதி பேபி கலைவாணி, திருமதி இந்திரா காயத்ரி, ஒரு மூணு பேர். நீங்கள் எல்லாருமே லோயர் கிளாஸ் தான் இல்லையா, ஆரம்ப நிலை தான். இவங்க மூணு பேரும் தங்கள் பணி எவ்வளவு சவாலானது அப்படின்னு சொல்கிறதுக்கு தயாராக வந்திருக்கிறாங்க. மூணு பேரும் உங்களோடு இருக்கிறவங்க, ஏன் ஆறு பேருமே உங்களோடு இருக்கிறவங்க தான். அதனால் அவங்க பேசும்போது அவங்க கருத்துக்களை, நல்ல விஷயங்களை வாங்கி அவர் சொன்ன மாதிரி கைத்தட்டி மகிழ்ச்சியாக நீங்கள் அவங்களுக்கு உற்சாகம் கொடுக்க என்னோட வேண்டுகோளாக அதை வைக்கிறேன். இந்த மூணு பேருக்கும். மேல்நிலை கல்வி, அதுக்கு வந்து செல்வி சரளா நீங்கள். அதுக்கு அடுத்தது திரு வெங்கடேஷ். கல்யாணம் ஆயிடுச்சா? இல்லை, இதை ஆண் பெண்களை கண்டுபிடிக்க முடியுது, உங்களை கண்டுபிடிக்க முடியலை, அதனால தான் கேட்டேன். காலகாலத்தில் கல்யாணம் பண்ணுங்கய்யா. இது பட்டிமன்றத்துக்காக சொன்னதில்லை, தனிப்பட்ட முறையில் சொன்னது. உடனே நீங்கள் எல்லாத்துக்கும் பருவத்தை பயிர் செய்யணும்னு சும்மா சொல்லியிருக்கேன். அது அதை செய்யுங்க ஏன்னா கேட்க மாட்டேங்கிறீங்க. அது வனஜ், ஓகே, இதை பள்ளியினுடைய மாணவி. அது அவர் ரொம்ப பெருமையாக சொன்னார். அங்கே படித்து அங்கேயே பணியாற்றுவது என்பது ஒரு சிலருக்கு கிடைக்கிற பெரிய வாய்ப்பு இல்லை. இப்போ ஆறு பேர் தயாராக இருக்காங்க.
தூங்காமை கல்வி துணிவுடைமை அமுத விளக்க உரை. காலம் தாழ்த்தாத தன்மை, கல்வியுடைமை, துணிவுடைமை இந்த மூன்று பண்புகளும் நிலத்தை ஆளும் அரசனுக்கு நீங்காமல் இருக்க வேண்டியவை. சாலமன் பாப்பையா விளக்க உரை. செயல் ஆற்றுவதில் சோர்வு இல்லாமை, அனைத்தையும் அறியும் கல்வி, தீயவை எதிர்த்தாலும் நல்லன செய்வதற்கு ஏற்ற துணிவு இம்மூன்றும் நாட்டை ஆளுவோரை விட்டு விலகக்கூடாது. கலைஞர் விளக்க உரை. காலம் தாழ்த்தாத விரைவான நடவடிக்கைகளும் அறிவுடைமையும் துணிவும் நாடாளுகின்றவர்களுக்கு தேவையானவையும் நீங்காமல் நிலைத்திருக்க வேண. தூங்காமை கல்வி துணிவுடைமை அமுத விளக்க உரை. காலம் தாழ்த்தாத தன்மை, கல்வியுடைமை, துணிவுடைமை இந்த மூன்று பண்புகளும் நிலத்தை ஆளும் அரசனுக்கு நீங்காமல் இருக்க வேண்டியவை.
சாலமன் பாப்பையா விளக்க உரை. செயல் ஆற்றுவதில் சோர்வு இல்லாமை, அனைத்தையும் அறியும் கல்வி, தீயவை எதிர்த்தாலும் நல்லன செய்வதற்கு ஏற்ற துணிவு இம்மூன்றும் நாட்டை ஆளுவோரை விட்டு விலகக்கூடாது. கலைஞர் விளக்க உரை. காலம் தாழ்த்தாத விரைவான நடவடிக்கைகளும் அறிவுடைமையும் துணிவும் நாடாளுகின்றவர்களுக்கு தேவையானவையும் நீங்காமல் நிலைத்திருக்க வேண. தூங்காமை கல்வி துணிவுடைமை அமுத விளக்க உரை. காலம் தாழ்த்தாத தன்மை, கல்வியுடைமை, துணிவுடைமை இந்த மூன்று பண்புகளும் நிலத்தை ஆளும் அரசனுக்கு நீங்காமல் இருக்க வேண்டியவை. சாலமன் பாப்பையா விளக்க உரை. செயல் ஆற்றுவதில் சோர்வு இல்லாமை, அனைத்தையும் அறியும் கல்வி, தீயவை எதிர்த்தாலும் நல்லன செய்வதற்கு ஏற்ற துணிவு இம்மூன்றும் நாட்டை ஆளுவோரை விட்டு விலகக்கூடாது. கலைஞர் விளக்க உரை. காலம் தாழ்த்தாத விரைவான நடவடிக்கைகளும் அறிவுடைமையும் துணிவும் நாடாளுகின்றவர்களுக்கு தேவையானவையும் நீங்காமல் நிலைத்திருக்க வேண. தூங்காமை கல்வி துணிவுடைமை அமுத விளக்க உரை. காலம் தாழ்த்தாத தன்மை, கல்வியுடைமை, துணிவுடைமை இந்த மூன்று பண்புகளும் நிலத்தை ஆளும் அரசனுக்கு நீங்காமல் இருக்க வேண்டியவை. சாலமன் பாப்பையா விளக்க உரை. செயல் ஆற்றுவதில் சோர்வு இல்லாமை, அனைத்தையும் அறியும் கல்வி, தீயவை எதிர்த்தாலும் நல்லன செய்வதற்கு ஏற்ற துணிவு இம்மூன்றும் நாட்டை ஆளுவோரை விட்டு விலகக்கூடாது. கலைஞர் விளக்க உரை. காலம் தாழ்த்தாத விரைவான நடவடிக்கைகளும் அறிவுடைமையும் துணிவும் நாடாளுகின்றவர்களுக்கு தேவையானவையும் நீங்காமல் நிலைத்திருக்க வேண. தூங்காமை கல்வி துணிவுடைமை அமுத விளக்க உரை. காலம் தாழ்த்தாத தன்மை, கல்வியுடைமை, துணிவுடைமை இந்த மூன்று பண்புகளும் நிலத்தை ஆளும் அரசனுக்கு நீங்காமல் இருக்க வேண்டியவை. சாலமன் பாப்பையா விளக்க உரை. செயல் ஆற்றுவதில் சோர்வு இல்லாமை, அனைத்தையும் அறியும் கல்வி, தீயவை எதிர்த்தாலும் நல்லன செய்வதற்கு ஏற்ற துணிவு இம்மூன்றும் நாட்டை ஆளுவோரை விட்டு விலகக்கூடாது. கலைஞர் விளக்க உரை. காலம் தாழ்த்தாத விரைவான நடவடிக்கைகளும் அறிவுடைமையும் துணிவும் நாடாளுகின்றவர்களுக்கு தேவையானவையும் நீங்காமல் நிலைத்திருக்க வேண. தூங்காமை கல்வி துணிவுடைமை அமுத விளக்க உரை. காலம் தாழ்த்தாத தன்மை, கல்வியுடைமை, துணிவுடைமை இந்த மூன்று பண்புகளும் நிலத்தை ஆளும் அரசனுக்கு நீங்காமல் இருக்க வேண்டியவை. சாலமன் பாப்பையா விளக்க உரை. செயல் ஆற்றுவதில் சோர்வு இல்லாமை, அனைத்தையும் அறியும் கல்வி, தீயவை எதிர்த்தாலும் நல்லன செய்வதற்கு ஏற்ற துணிவு இம்மூன்றும் நாட்டை ஆளுவோரை விட்டு விலகக்கூடாது. கலைஞர் விளக்க உரை. காலம் தாழ்த்தாத விரைவான நடவடிக்கைகளும் அறிவுடைமையும் துணிவும் நாடாளுகின்றவர்களுக்கு தேவையானவையும் நீங்காமல் நிலைத்திருக்க வேண. தூங்காமை கல்வி துணிவுடைமை அமுத விளக்க உரை. காலம் தாழ்த்தாத தன்மை, கல்வியுடைமை, துணிவுடைமை இந்த மூன்று பண்புகளும் நிலத்தை ஆளும் அரசனுக்கு நீங்காமல் இருக்க வேண்டியவை.
சாலமன் பாப்பையா விளக்க உரை செயல் ஆற்றுவதில் சோர்வு இல்லாமை, அனைத்தையும் அறியும் கல்வி, தீயவை எதிர்த்தாலும் நல்லன செய்வதற்கு ஏற்ற துணிவு இம்மூன்றும் நாட்டை ஆளுவோரை விட்டு விலகக்கூடாது. கலைஞர் விளக்க உரை காலம் தாழ்த்தாத விரைவான நடவடிக்கைகளும் அறிவுடைமையும் துணிவும் நாடாளுகின்றவர்களுக்கு தேவையானவையும் நீங்காமல் நிலைத்திருக்க வேண. தூங்காமை கல்வி துணிவுடைமை அமூத்வ விளக்க உரை காலம் தாழ்த்தாத தன்மை, கல்வியுடைமை, துணிவுடைமை இந்த மூன்று பண்புகளும் நிலத்தை ஆளும் அரசனுக்கு நீங்காமல் இருக்க வேண்டியவை. சாலமன் பாப்பையா விளக்க உரை செயல் ஆற்றுவதில் சோர்வு இல்லாமை, அனைத்தையும் அறியும் கல்வி, தீயவை எதிர்த்தாலும் நல்லன செய்வதற்கு ஏற்ற துணிவு இம்மூன்றும் நாட்டை ஆளுவோரை விட்டு விலகக்கூடாது. கலைஞர் விளக்க உரை காலம் தாழ்த்தாத விரைவான நடவடிக்கைகளும் அறிவுடைமையும் துணிவும் நாடாளுகின்றவர்களுக்கு தேவையானவையும் நீங்காமல் நிலைத்திருக்க வேண. தூங்காமை கல்வி துணிவுடைமை அமூத்வ விளக்க உரை காலம் தாழ்த்தாத தன்மை, கல்வியுடைமை, துணிவுடைமை இந்த மூன்று பண்புகளும் நிலத்தை ஆளும் அரசனுக்கு நீங்காமல் இருக்க வேண்டியவை. சாலமன் பாப்பையா விளக்க உரை செயல் ஆற்றுவதில் சோர்வு இல்லாமை, அனைத்தையும் அறியும் கல்வி, தீயவை எதிர்த்தாலும் நல்லன செய்வதற்கு ஏற்ற துணிவு இம்மூன்றும் நாட்டை ஆளுவோரை விட்டு விலகக்கூடாது. கலைஞர் விளக்க உரை காலம் தாழ்த்தாத விரைவான நடவடிக்கைகளும் அறிவுடைமையும் துணிவும் நாடாளுகின்றவர்களுக்கு தேவையானவையும் நீங்காமல் நிலைத்திருக்க வேண. தூங்காமை கல்வி துணிவுடைமை அமூத்வ விளக்க உரை காலம் தாழ்த்தாத தன்மை, கல்வியுடைமை, துணிவுடைமை இந்த மூன்று பண்புகளும் நிலத்தை ஆளும் அரசனுக்கு நீங்காமல் இருக்க வேண்டியவை. சாலமன் பாப்பையா விளக்க உரை செயல் ஆற்றுவதில் சோர்வு இல்லாமை, அனைத்தையும் அறியும் கல்வி, தீயவை எதிர்த்தாலும் நல்லன செய்வதற்கு ஏற்ற துணிவு இம்மூன்றும் நாட்டை ஆளுவோரை விட்டு விலகக்கூடாது. கலைஞர் விளக்க உரை காலம் தாழ்த்தாத விரைவான நடவடிக்கைகளும் அறிவுடைமையும் துணிவும் நாடாளுகின்றவர்களுக்கு தேவையானவையும் நீங்காமல் நிலைத்திருக்க வேண.